அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? 78வது ஆசானாக நம்மோடு இணைவது ஜோதிட செம்மல் வாஸ்து நிபுணர் வளம் வசந்தகுமார் அவர்கள், ஈரோடு. இவரின் ஜோதிடத்தில் கிரகங்களின் ஆய்வுகள் செய்வதில் அற்புதமான திறமை பெற்ற ஆசானாவார். நாடி ஜோதிடம் என்ற அற்புதமான தலைப்பில் இன்று நம்மோடு இணைகிறார். இன்றைய தலைப்பு நாடி ஜோதிடம். ஜோதிடத்தில் பல வகைகள் உண்டு. அதில் நாடி ஜோதிடம் என்ற அற்புதமான தகவல்கள் இன்று நாம் அறிய இருக்கிறோம். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.